இருமல், சளி, தும்மல், வறட்டு இருமல் எதுவாக இருந்தாலும் சரி, அப்பப்போ மருந்து சாப்பிட்டு அடியோட சளியை விரட்டி அடிக்காமல் நம்ம நெஞ்சிலேயே கொஞ்ச நாளாக தங்கியே இருக்கும். எந்த மருந்தும் சாப்பிட வேணாம். அந்த மாதிரி நாள்பட்ட சளியிலேருந்து நமக்கு இருக்க எல்லா சளி தொந்தரவையும் அடியோட அடித்து விரட்டுறதுக்காண்டி தான் ஒரு கசாயம் பார்க்க போகிறோம். எப்படி வைக்கிறது, இதை எத்தனை நாள் சாப்பிட்லாம், யார் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கட்டும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்களே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க. நான் இப்போ செய்ய போகிறது ஒரு நபருக்கான அளவு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான். நம்ம கை சுண்டு விரல் நீளத்துக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க, பதினஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், சீரகம்னு சொல்லுவோம்ல அதுதான். இது எல்லாத்தையுமே கரெக்டாக அளந்து தான் எடுக்கணும். கொஞ்சம் அளவு கூடி போயிருச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பாக அது நல்லதுக்கல்ல, ரொம்ப காரமாக இருக்கும். இதுதான் சரியான அளவு. அதனால் கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. அம்மிக்கல் இருந்தால் இதை இடித்து எடுத்துக்கலாம், இல்லாட்டி மிக்சியில் இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அந்த நூற்றம்பது எம்எல் தண்ணியும் நூறு எம்எல் அளவுக்கு கொதித்து நல்லா வற்றி வரணும். அதுக்காக தண்ணி சீக்கிரம் வற்றணுன்றதுக்காண்டி அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மி இடித்து வச்சுருக்கிறதுல தண்ணி கலந்த உடனே ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் நூற்றி எண்பது எம்எல் தண்ணி நூறு எம்எல் ஆகிற வரைக்கும் நல்லா வற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். உடனே குடிக்காமல் நம்ம நல்லா குடிக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான தன்மை வந்ததுக்கப்புறம்தான் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கணும். அதை ஆற்றக்கூடாது, ஆறி தான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவாக தான் ஆறணும், நம்மளாக ஆற்றக்கூடாது. மீடியமாக நம்ம வச்சுட்டு அது குடிக்கிற வெப்பநிலைக்கு வந்த உடனே ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ கொதிக்க வச்சுருக்கதை வடிகட்டி சேர்த்துக்கிறலாம். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க பனங்கற்கண்டு, கருப்பட்டி சேர்த்துக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு இது நம்ம இனிப்புக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இனிப்பு இல்லாமையும் குடிக்கலாம், ஆனால் இனிப்பு இல்லாமல் குடிக்க முடியாது, கொஞ்சம் காட்டமாக இருக்கனால இனிப்பு சேர்த்துக்கிறோம். இதை ஒரு கார கசாயம்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக எல்லோரும் தொடர்ந்து பதினஞ்சு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களோட ரிசல்ட்டை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.